மகாபாரத போர் முடிந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. காந்தாரி கொடுத்த சாபத்தின் விளைவாக யாதவர்களுக்குள் சண்டை நடந்து யாதவ குலம் முற்றிலும் அழிந்து போனது. கிருஷ்ணரால் அதை தடுக்க முடியவில்லை. தனது அவதாரம் முடிவுக்கு வரவேண்டிய காலம் வந்துவிட்டதை அவர் உணர்ந்தார். அடர்ந்த புதர்கள் நிறைந்த ஒரு மரத்தடியில் கால்களை நீட்டி ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு வேடன் எய்த அம்பு அவர் பாதத்தில் நுழைந்து உயிரை குடித்தது. யாதவர்களும் கிருஷ்ணனும் இறந்த செய்தி ஹஸ்தினாபுரத்தை எட்டியது. தங்களுக்கும் முடிவு காலம் வந்துவிட்டதை தருமன் உணர்ந்தான். உலக வாழ்வை துறந்து செல்லலாம் என்று நினைத்தான். அவரது தம்பிகளும் திரௌபதியும் இதை ஒப்புக்கொண்டார்கள். எல்லா உறவினர்களையும் இழந்த அவர்களுக்கு இனியும் உயிர் வாழ பிடிக்கவில்லை. அதுவும் தங்களுக்கு ஆருயிர் நண்பனாக இருந்த கிருஷ்ணனின் மறைவு அவர்களை மிகவும் பாதித்துவிட்டது. அர்ஜுனின் மகன் அபிமன்யுவின் மகன் பரீட்சித்துக்கு பட்டம் சூட்டிவிட்டு பாண்டவர்கள் பாஞ்சாலியுடன் நாட்டை விட்டு கிளம்பினார்கள். வடக்கில் இமயமலைக்கு அப்பால் இருக்கும் மேருமலையை நோக்கி சென்றார்கள். உலக இன்பங்களையும் ஆசைகளையும் பந்த பாசங்களையும் அறவே துறந்து மேருமலையை கடப்பவர்கள் மனித உடலுடன் சொர்க்கத்துக்கு செல்ல முடியும் என சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அத்தகைய பயணத்துக்கு தேவையான மனநிலையுடன் பாண்டவர்கள் துறவரம் பூண்டார்கள். மர உரி தரித்து கொண்டு புறப்பட்டார்கள். அரச பதவியையும் அரண்மனை சுகங்களையும் துறந்து வாழ்க்கையின் மீதான ஆசையை விடுத்து மோட்சம் நாடி சென்றார்கள். தங்களது இறுதி யாத்திரையை தாங்களே முடிவு செய்தபடி கிளம்பினார்கள். அவர்களுடன் தர்மபுத்திரன் வளர்த்து வந்த நாயும் உடன் சென்றது. மேருமலைக்கு யாத்திரை செல்பவர்கள் திரும்பி பார்க்க கூடாது என்பது நியதி. தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், திரௌபதி ஆகியோர் ஒருவர் பின் ஒருவராக சென்றனர். அவர்களை தொடர்ந்து நாயும் சென்றது. பாண்டவர்கள் பல நாட்கள் பயணம் செய்து இமயமலையை அடைந்தார்கள். அதை கடந்து சென்று மேருமலையை தரிசித்தனர். மேருமலையில் பயணம் சென்றபோது திரௌபதி சோர்ந்து விழுந்து இறந்து விட்டாள். அதை கண்டு அதிர்ச்சி அடைந்த பீமன் திரௌபதி ஏன் வீழ்ந்து விட்டாள் என தன் அண்ணனிடம் கேட்டான். தருமன் திரும்பி பார்க்காமல் பதில் சொன்னான். ஐவரிடமும் சமமாக அன்பு வைக்க வேண்டியவள் அர்ஜுனனிடம் கூடுதல் அன்பை காட்டினாள். அதனால் தான் அவளால் இந்த பயணத்தில் தாக்கு பிடிக்க முடியவில்லை. சிறிது நேரத்தில் சகாதேவன் மயங்கி விழுந்தான். சகாதேவன் ஏன் விழுந்தான் என்று கேட்டான் பீமன். தன்னிடம் உள்ள சாஸ்திர அறிவு வேறு யாரிடமும் இல்லை என்ற கர்வம்தான் காரணம் என்றபடியே தருமன் திரும்பி பார்க்காமல் போய்க் கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் நகுலன் சாய்ந்தான். பீமன் மீண்டும் காரணம் கேட்டான். தன்னை மிஞ்சிய அழகன் யாருமில்லை என்ற கர்வம்தான் காரணம் என்றான் தருமன். இப்போதும் திரும்பி பார்க்கவில்லை. அடுத்து அர்ஜுனன் விழுந்தான். தனது வில்லாண்மை குறித்த கர்வம்தான் அவனை இந்த பயணத்தில் வீழ்த்தியது என்றவாறு தர்மன் போய்க் கொண்டிருந்தார். தனக்கும் தலை சுற்றுவதை பீமன் உணர்ந்தான். தள்ளாடி விழும் சமயத்தில் என்னால் ஏன் தொடர்ந்து வர முடியவில்லை என்று கேட்டான். உன்னை விட பலமுள்ளவர்கள் யாருமில்லை என்னும் கர்வம் என்று தர்மன் சொல்லி முடிப்பதற்குள் பீமன் தன் கடைசி மூச்சை விட்டான். ஆசபாசங்களையும் உலகியல் உணர்ச்சிகளையும் அறவே துறந்த தர்மன் திரும்பி பார்க்காமல் போய்கொண்டே இருந்தான். நாய் மட்டும் அவனை தொடர்ந்தது.
மேருமலையின் உச்சியை அடைந்தான். அப்போது அவரை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்ல தேவேந்திரனே விமானத்துடன் வந்தான். நான் உங்களை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறேன், வந்து விமானத்தில் ஏறிக்கொள்ளுங்கள் என்றான். அப்போது தர்மர், தேவேந்திரா, என்னுடன் என் மற்ற சகோதரர்களும் மனைவி திரௌபதியும் கூட சொர்க்கத்திற்கு வர அனுமதி அளிக்க வேண்டும் என்றார். அதற்கு இந்திரன், அவர்கள் எப்போதோ சொர்க்கம் வந்து சேர்ந்து விட்டார்கள் என்று பதிலளித்தான். தர்மன் விமானத்தில் ஏற முற்பட்ட போது அவனுடன் வந்த நாயும் ஏற முயன்றது. நாய்க்கு சொர்க்கத்தில் இடமில்லை என்று கூறி தடுத்தான் இந்திரன். விமானத்தில் வைத்த காலை பின்னுக்கு இழுத்து கொண்டார் தர்மன். என்னை நம்பி இத்தனை தூரம் வந்த நாயை விட்டுவிட்டு நான் மட்டும் எப்படி வர முடியும்? நான் இங்கேயே இருந்து விடுகிறேன் என்றான். தாங்கள் தர்மாத்மாவாக இருந்து கொண்டு இப்படி கேட்பது சரியல்ல. சொர்க்கத்திற்குள் நாய் எப்படி போக முடியும்? இந்த புனிதமற்ற விலங்கு என்னை பார்க்க கொடுத்து வைத்ததே பெரிய விஷயம் என்று மறுத்தான் இந்திரன். தர்மர் விடுவதாக இல்லை. இந்த நாய் என்னை அண்டி வந்துள்ளது. என் மீது அது கொண்டுள்ள பக்தி காரணமாகவே அஸ்தினாபுரத்திலிருந்து இவ்வளவு தொலைவு வந்திருக்கிறது. நம்மை அண்டி வந்தவரை கைவிடுதல் அதர்ம செயலாகும். இதை கைவிடுவதில் எனக்கு விருப்பமில்லை. இது இல்லாமல் நான் தனியாக சொர்க்கத்திற்கு செல்வதை விரும்பவில்லை என்றார். உடனே இந்திரன், அரசே, சொர்க்கம் என்பது அவரவர் செய்த புண்ணிய செயல்களின் பலனாக கிடைக்கிறது. இந்த நாய் புண்ணியம் செய்திருந்தால் அது ஏன் இப்படி கீழான நாய் உடலை பெற்றுள்ளது என்றான். கொஞ்சமும் யோசிக்காத தர்மர், இது புண்ணியம் செய்யவில்லை என்பதுதானே உங்களுடைய வாதம்? அப்படியானால் நான் இதுவரை செய்த புண்ணியங்களில் இருந்து பாதியை இந்த நாய்க்கு வழங்குகிறேன் என்றார். அப்போது நாய் மறைந்தது. அங்கே தர்மதேவன் நின்றார். சொர்க்கமே கிடைக்கிறது என்றாலும் உன்னை நம்பி வந்த நாயை கூட கைவிடாத உன் குணத்தை பாராட்டுகிறேன். எத்தகைய சூழ்நிலையிலும் தர்ம நெறியிலிருந்து நீ பிறழவில்லை. இது நான் உனக்கு வைத்த சோதனை. முன்பு எச்சன் வடிவில் வந்து உன்னை சோதித்தேன். இப்போது நாய் வடிவில் வந்து சோதித்தேன். இந்த சோதனைகளில் நீ தேறிவிட்டாய். மகிழ்ச்சியோடு சொர்க்கத்துக்கு செல் என்று கூறி தர்மதேவன் மறைந்தார். நன்றி, வணக்கம்.